உங்களால முடிஞ்சா என்ன மன்னிச்சிருங்க குருவே.
மகாராஜா, நீடூழி வாழ்க. உங்களுக்கு எல்லா வெற்றியும் கிடைக்கட்டும். நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்.
குருதேவரே, சிறைச்சாலையிலிருந்து வெளியில வந்து நேரா மகாராஜாவை பார்த்து பேசினதுனால உங்க மனஸ்தாபத்துக்கு தீர்வு கிடைச்சிருச்சு. ஆனா இந்த நேரத்துல எனக்கு ஏன் இப்படி தோணுதுன்னு தெரியல. பல மாசமா நீங்க பிராணாயாமம் பண்ணலன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பண்ணிடுங்க.
இல்ல பண்டித ராமகிருஷ்ணா, இன்னைக்கு வேண்டாம். இப்ப எனக்கு வேலை இல்ல, மகாராஜாவுக்கு வேலை இருக்கு.
அட பண்ணிடுங்க குருவே, கொஞ்ச நேரம் தானே.
இல்ல, இன்னொரு நாள் பண்றேன், இன்னொரு நாள் பண்றேன்.
அட கொஞ்ச நேரம் தான், எவ்வளவு நேரம் ஆயிட போகுது?
குருவே, அதான் பண்டிதர் ராமகிருஷ்ணா இவ்வளவு தூரம் சொல்றார் இல்லையா? இன்னைக்கு தான் பிராணாயாமம் பண்ணிடுங்களேன். இந்த நேரத்துல எனக்கு என்னுடைய சின்ன வயசு தான் ஞாபகம் வருது. அப்பெல்லாம் நீங்க என்ன திட்டுவீங்க, என்னுடைய கையை பிடிச்சு நீங்க என்னையும் பயிற்சி பண்ண சொல்லுவீங்க. குருவே, இன்னைக்கு நாம சேர்ந்து பயிற்சி பண்ணலாமா?
நீங்க ஆசைப்பட்டபடியே பண்ணலாம். ஆ, வாங்க உட்காருங்க.
கையை பிடிச்சுக்கோங்க.
ஆ உட்காருங்க உட்காருங்க.
அப்படியே சின்ன வயசு ஞாபகம் வருது.
பண்ணலாம்.
ஆ? பண்டிதர் ராமகிருஷ்ணா, இந்த காட்சியை பார்த்து எனக்கும் மகாராஜா மாதிரி ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணுது.
என்னது?
அற்புதம்.
இன்னைக்கு நீங்க விடுமுறையாச்சே, எங்க இந்த பக்கம்?
இப்பவும் நான் விடுமுறையில தான் இருக்கேன். ஆனா என்ன பண்றது, ராஜ்யத்தை அப்படியே நம்ம விட்டுட்டு போக முடியாதுல்ல. பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் எப்பவுமே நம்ம நாட்டை பத்தியும் மகாராஜாவை பத்தி மட்டுமே யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். அப்புறம் உங்ககிட்ட நான் ஒண்ணு பேசணும். அந்த அந்த வீரருக்கும் மகாராஜாவுக்கும் நடக்க போற போட்டியை பத்தி ஏதாவது யோசிச்சிங்களா?
மகாராஜா இப்போ சாந்தமா இருக்காரு மந்திரியாரே. ஆனா இது ரொம்ப நேரத்துக்கு நீடிக்காது. ஏன்னா கோபம் எப்ப வேணும்னாலும் வரலாம். இப்போ என்கிட்ட இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு.
அது என்ன?
அரசர் கூட சண்டை போட வந்திருக்கிற வீரனை எப்படியாவது நாம கோபப்பட வைக்கணும். அதனால அவர் கட்டுப்பாட்டை இழப்பாரு. ஆனா அதன் பலன் அனுபவிக்கிறது மகாராஜாவா தான் இருக்கும். வணக்கம் பஞ்சபிருஷா அவர்களே.
வணக்கம்.
அது வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகப்படுத்த வந்திருக்கேன். நீங்க மோத போறது மகாராஜா கிருஷ்ணதேவராயர்கிட்ட. மகாராஜா வீர தீர சூரர், பலசாலி.
அவருடைய வீர தீரமான சாதனைகள் ராஜ்யத்துல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அதனால நீங்க அவர் கூட சண்டை போட்டு ஜெயிக்கிறது கஷ்டம் மட்டும் இல்ல, சாத்தியமே கிடையாதுங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, மகாராஜா என்கிட்ட தோத்து போக போறது உறுதியான விஷயம்.
சொல்லுங்க.
உங்க விஜயநகர ராஜ்யத்தோட சிம்ஹாசனமும் எனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. <laughs>
அப்படி ஒண்ணு நடந்தா நான் தானே உங்களோட விசேஷ ஆலோசகரா இருப்பேன். என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா.
அப்ப என்னோட வருங்கால அரசரே, உங்களுடைய வருங்கால ஆலோசகரா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இப்பவே நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்க தயாரா இருக்கேன்.
நான் என்னோட எதிரிய முதல் அடியிலேயே தோக்கடிக்கணும்னு நினைக்கிறேன். இப்ப சொல்லுங்க, அவரோட மிகப்பெரிய பலம் எது?
ஆ, கோபம். மகாராஜாவுக்கு மட்டும் கோபம் வந்தா அவர் தன்னுடைய எதிரிய கதையை முடிச்சு விட்டுருவாரு.
கோபமா?
ஆமா. ஆனா எனக்கு இந்த விஷயத்த நினைச்சாதான் கவலையா இருக்கு. உங்களுக்கு தான் கோபமே வராதே. நீங்க தான் ரொம்ப சாந்தமா குதிரை மேல சவாரி போற மாதிரி போறீங்களே.
வெளியே பார்க்கறதுக்கு தான் நான் அப்படி இருப்பேன். ஆனா எனக்குள்ள கோபங்கிற தீ பத்தி எரிஞ்சுகிட்டு இருக்கு. அந்த தீ வெடிக்கிறதுக்கு தயாராயிருக்கு.
ஆ, அது இருந்துதான் ஆகணும், இல்லைன்னா கஷ்டம். ஏன்னா எங்க மகாராஜா சண்டை போடும்போது எப்படி கத்துவார் தெரியுமா? பயங்கரமா கத்துவாரு. அதை கேட்ட காட்டு சிங்கத்துக்கே பயம் வரும். ஆ,
அவரு கத்துனாருன்னா நான் கர்ஜிப்பேன். என் கர்ஜனையில இந்த விஜயநகர பூமியே ரெண்டா பொளந்து போயிடும். அப்ப கிருஷ்ணதேவராயர் என் காலடியில இருப்பாரு. நாளைக்கு போட்டியில சந்திப்போம் கிருஷ்ணதேவராயரே.
ரொம்ப பிரமாதம்.
மகாராஜா, இத்தனை கவசத்தையும் எதுக்கு போட்டிருக்கீங்க?
நடக்க போற மல்யுத்தத்துல என்னுடைய பாதுகாப்புக்காக.
உங்க பாதுகாப்புக்கா? ஏன் நீங்க ஜெயிப்பீங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கையே இல்லையா?
என்ன பேசிட்டு இருக்க நீ? என்ன தவிர யாராலையும் இங்க ஜெயிக்கவே முடியாது.
பெரிய மகாராணியாரே, மகாராஜாவுக்காகவும் நாட்டுக்காகவும் நீங்க கண்டிப்பா ஒரு உதவியை செஞ்சே ஆகணும்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன். நீங்க சொல்லுங்க.
மகாராணியாரே, இந்த மாலையை எப்படியாவது நீங்க மகாராஜா கழுத்துல மாட்டி விடணும். இதனால அவருடைய மனநிலை கொஞ்சம் சாந்தமடையும். ஆனா நீங்க இதை எப்ப பண்ணணும்னு தெரியுமா? அவரு சாந்தமா இருக்கும்போது.
அப்படியே செய்யறேன் பண்டிதர் ராமகிருஷ்ணா. நீங்க சொல்றதை செய்யறேன். நீங்க சொல்றதை அப்படியே செய்யறேன்.
ஆ, வாங்க.
வாங்க.
வாங்க மகாராணி சின்னாதேவி. உங்களுக்கு ஏதோ ஒரு கேள்வி இருக்குன்னு உங்க கண்கள்ல தெரியுது மகாராணி. அத அப்படியே நீங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்க போறீங்களா?
இல்ல மகாராஜா, நான் உங்ககிட்ட கேட்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா தனியா.
பண்டித் ராமகிருஷ்ண அவர்களே, எதுக்கு இப்ப வெளியில கூட்டு வந்தீங்க?
எதுக்குன்னா, இங்க பாருப்பா, நீ மகாராஜா கிட்ட இருந்து நிறைய கத்துக்கிட்டல்ல, அப்படின்னா நீ இதையும் கத்துக்கணும். மகாராஜாவும் மகாராணியும் தனிமையில இருக்கும்போது அப்ப அங்க யாருமே இருக்கக்கூடாது.
நீங்களுமா?
நானும் இருக்கக்கூடாது. ம்?
கொஞ்சம் குனிங்க மகாராஜா. இப்பதான் நீங்க முழுசா தயாரா இருக்கீங்க.
ஆனா இது என்னது மகாராணி சின்னாதேவி?
இது உங்க வெற்றிக்கான மாலை மகாராஜா.
வெற்றிக்கான மாலையா? ஆனா இன்னும் போட்டியே ஆரம்பிக்கலையே தேவி.
மகாராஜா, அங்க என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க தான் ஜெயிக்க போறீங்க. அதனாலதான் இந்த வெற்றியோட மாலைய உங்களுக்கு முன்னாடியே போட்டுட்டேன்.
விஜயநகர மக்களே, உங்க மகாராஜா இன்னும் வரவே இல்லை. வீரன் பஞ்சவிருஷ் எங்க இருப்பானோ அந்த இடத்துக்கு வரதுக்கான தைரியம் யாருக்கும் கிடையாது.
விஜயநகரின் மகாராஜா, துளுவ வம்சத்தை சேர்ந்த ராஜாதி ராஜா கிருஷ்ணதேவராயர் வரார் வரார். மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க!
மகாராஜா மன்னிக்கணும், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க வெற்றிக்கான திலகத்தை வச்சுக்கணும். அதுவும் இந்த சின்ன பையன் சோமுவே வச்சு விடுவான். என்னன்னா குழந்தைகளுக்குள்ள ஈஸ்வரன் இருக்கிறதா சொல்லுவாங்க. அதனால நீங்க ஜெயிக்கணும்னு இந்த சோமு சுயமா உங்க நெத்தியில திலகம் வைப்பான்.
உண்மைதான் மகாராஜா.
வர சொல்லுங்க, திலகத்தை வைக்க சொல்லுங்க.
என்ன விஷயம் மகாராஜா? உள்ள கால் எடுத்து வைக்காமையே நின்னுட்டீங்க. மகாராஜா போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே விலகிக்கலாம்னு நினைக்கிறாரு போல.
மகாராஜா, திலகத்தை வச்சுக்கங்க.
சீக்கிரம் வேலையாகட்டும். உடனே எனக்கு திலகத்தை வை.
எனக்கு அதெல்லாம் வராது. நான் இது வரைக்கும் யாருக்கும் திலகத்தை வச்சதில்ல.
ஒன்னும் பிரச்சனை இல்ல, உனக்கு நான் சொல்லி கொடுக்கறேன். மகாராஜாக்கு திலகம் வைக்கிற வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. நீ அதிர்ஷ்டசாலி. சரி வா, கத்து கொடுக்குறேன்.
சீக்கிரம் ஆகட்டும்.
குழந்தை உருவத்துல வந்திருக்கிற கோபம், அது கையால மகாராஜாவுக்கு வச்சிருக்கிற இந்த திலகம் அவருக்கு வெற்றியை கொடுக்கும், அவனுக்கு தோல்வியை கொடுக்கும். இனி எல்லாம் சுபம்தான். ஆனா அடுத்த கட்டத்தை நான் நிறைவேற்றணும். ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நா பிரச்சோதயா.
மகாராஜா,
பண்டித ராமகிருஷ்ணா, என்ன காரியம் பண்ணிருக்க?
பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க செஞ்ச இந்த காரியத்துக்கு கண்டிப்பா உங்களுக்கு தண்டனை கிடைக்கும்.
அட கடவுளே!
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா, என்ன நீங்க மன்னிச்சிருங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, மகாராஜாவை காப்பாத்த பாத்தியா? இப்ப தண்டனை என்னமோ உனக்கு தான்.
விஜயநகர மக்களே, உங்க மகாராஜா போட்டியில கலந்துக்காம அவரோட தோல்வியை ஏத்துக்கிறாரு. இல்லனா ஏன் கூட மோத வேண்டிய இந்த நேரத்துல அந்த பலம் இல்லாத பண்டிதர் கூட மோதுவாரா? <laughs> இன்னிலிருந்து நான் தான் உங்க மகாராஜா.
வாய மூடு!
போதும் மகாராஜா, போதும். மகாராஜா, என்ன மன்னிச்சிருங்க. உங்களோட ஒரு அடி என்னோட மொத்த பிரமையும் விளக்கிடுச்சு. என்னோட தோல்வியை நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன் மகாராஜா.
மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர், மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர், மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர்
வாழ்க! வாழ்க!
எழுந்துற. அதோட பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுடைய தண்டனைய இப்ப நான் நிறைவேத்துறேன்.
என்ன?
ராமா, மகாராஜா நம்ம பக்கம் ஆவேசமா வர்றத பார்த்தா எனக்கு என்னமோ இன்னைக்குதான் நம்மளோட கடைசி நாள்னு தோணுது.
மகாராஜா, என்ன மன்னிக்கணும்.
மகாராஜா, பண்டித ராமகிருஷ்ண அவர்களுக்கு உங்க மேல கொஞ்சம் கூட பயம் இல்ல.
எனக்கு அது தெரியும். பண்டித ராமகிருஷ்ணாவுக்கு என் மேல பயம் இல்லைன்னு எனக்கு தெரியும். பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா ஒரு நண்பனுக்கு தன் நண்பனை பார்த்தா பயப்படணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. பண்டித ராமகிருஷ்ணாவுக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியும். என்னுடைய நல்ல குணங்கள், என்னுடைய கெட்ட குணங்கள் எல்லாமே அவருக்கு தெரியும். சொல்லுங்க பண்டித ராமகிருஷ்ணா, தெரியும்ல?
தெரியும் மகாராஜா.
ரொம்ப நன்றி.
பண்டித ராமகிருஷ்ணா, இந்த சிம்மாசனம் என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் நிறைய தவறுகள் இங்க நடந்திருக்கு விஜயநகரத்துல, என்னுடைய வாழ்க்கையில. ம் இது இங்க வந்ததுக்கு அப்புறமா பேராசையும் காமத்தையும் கோபத்தையும் நேரடியா என்னுடைய வாழ்க்கையில நான் அனுபவிச்சிட்டேன். ஆனா மத்த மூணு எதிரிகளும் என் வாழ்க்கையில எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது பண்டித ராமகிருஷ்ணா. நீங்க என்னுடைய நண்பர். நடந்த எல்லாத்த பத்தியும் நீங்க விளக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். சொல்லுங்க பண்டித ராமகிருஷ்ணா, இதெல்லாம் எப்ப என்கிட்ட இருந்து வெளிப்பட ஆரம்பிச்சது?
மகாராஜா, இது எல்லாம் ஆரம்பிச்சது எப்பன்னா, உஜ்ஜயின் ராஜ்யத்துல அருங்காட்சியத்துல திரைக்கு பின்னாடி இருந்த பொருளை பார்த்து ஈர்க்கப்பட்ட அந்த நிமிஷத்துல இருந்து தான். அதுக்கப்புறம் தான் உங்களுக்குள்ள இருந்த எதிர்மறையான குணங்கள் எல்லாம் வெளிப்பட ஆரம்பிச்சது. ஆனா அந்த ஆறு குணங்களும் ஒரு நொடி தான் உங்களுக்குள்ள ஒரே நேரத்துல முழுசா செயல்பட்டது. அது எப்போன்னா, நீங்க இந்த சிம்மாசனத்தை பார்த்தப்ப. மகாராஜா, எனக்கு என்ன தோணுதுன்னா நாம
நாம இந்த சிம்மாசனத்தை நதியில விட்டுறணும்.
ஆமா மகாராஜா.
ஆமா பண்டித ராமகிருஷ்ணா, அதுதான் சரியான முடிவு. அப்படியே நாம செஞ்சிருவோம். இது அழிக்கப்பட வேண்டியது. எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு பண்டித ராமகிருஷ்ணா. இந்த சிம்மாசனத்தை நதிக்குள்ள நாம விட்டதுக்கு அப்புறம்தான் நான் முழுமையாவே இந்த குணங்கள்ல இருந்து மீண்டு வந்துட்டேன்னு அர்த்தம்.
பண்டித ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
வாழ்க்கையில ஒரே ஒரு நண்பன் இருந்தா போதும். ஆனா அந்த ஒரு நண்பன் உங்களை மாதிரி இருக்கணும். ரொம்ப நன்றி.
உங்க நண்பனாகிற பாக்கியம் எனக்கு எல்லா ஜென்மத்திலையும் கிடைக்கணும். அந்த ஈஸ்வரன் கிட்ட இதைத்தான் வேண்டிக்கிறேன்.
சரி, அப்ப நாம நாளைக்கு அரசவையில பார்க்கலாம்.
ம், உத்தரவு மகாராஜா.
ராமா, நண்பரா இருந்தாலும் அரசவைக்கு தாமதமா வர்றதுக்கான அனுமதி இல்லை.
ஏ, இல்ல இல்ல மகாராஜா, நாளைக்கு நான் அரசவைக்கு நேரம் தவறாம வந்துடுவேன். இன்னைக்கு உங்க கடை லட்டு வழக்கத்தை விட இன்னும் ரொம்ப சுவையா இருக்கிற மாதிரி இருக்கு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, நான் செய்யற லட்டோட ருசி எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு நீங்க தான் ரொம்ப சந்தோஷமா தெரியுறீங்க. அதனால தான் என்னோட லட்டுவோட சுவை இன்னைக்கு உங்களுக்கு தனியா தெரியுது.
சரியா தான் சொல்றீங்க. மனுஷனுடைய மனநிலை ரொம்பவே பலமானது. நேர்மறையான மனநிலையில எல்லாமே சந்தோஷமா தான் இருக்கும். என்னன்னா, இன்னைக்கு என் அம்மா தென்னாலி கிராமத்துல இருந்து திரும்பி வராங்க. அதனால மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதோட என் அம்மாவுக்கு இந்த லட்டுனா ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கும் கொஞ்சம் பொட்டலம் போட்டு கொடுங்க.
சரிங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா.
ஆபாசந்தரபாஸ்கபம் சமரசம் சர்வாத்மனபோதகம்.
அட, இது நான் மொழிபெயர்ப்பு செஞ்ச கிரந்தமாச்சே. இதை யார் படிச்சுக்கிட்டு இருக்காங்க?